வணக்கம். இப்போ ஒரு கிடாரி ரெண்டு ஜோடி, ஒரு ஜோடி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இது என்ன ரேட்டு வந்து விற்பனைன்னு தெரியல. ரெண்டுமே கிடாரிங்க. நல்லா பிள்ளை கலர்ல இருக்கு, அருமையான பிள்ளை, நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பிள்ளை அழகா இருக்குது, நல்லா சூப்பரா நல்லா அமைதியா இருக்குதுங்க. எந்த சட்டையும் பண்ணாம இருக்குதுங்க. ஜம்முன்னு இருக்குதா கண்ணு பாரு, அப்படியே காமிக்கிற மாதிரி அழகா. அவரு கொண்டு வந்த காளையெல்லாம் இதுவும் ஒண்ணு. இதுவும் பல்லு வைக்காத ஏர் காளை கன்றுகள், வளர்ப்பு கன்றுகள். எப்படி இருக்கு பாருங்க. அறுபதாயிரம் ரூபாய் வந்து ரேட்டு சொல்லியிருந்தாங்க. போன வாரம் சேல்ஸ் ஆகல போல, இந்த வாரமும் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் சென மாடுங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல வந்து கண்ணு போடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க மட்றப்பள்ளி சந்தையில. மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடு வேற லெவல்ல இருக்குதுங்க. செனையா இருக்கும் போல இது. கலர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர் நல்லா ஜம்முன்னு இருக்குது. அழகான கிடாரி கண்ணு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இன்னும் ஒரு மூணு கண்ணு ரெண்டு கண்ணு உள்ள இருக்கு. கண்ணு இறக்க போறாங்க. எல்லாம் கிடாரி கண்ணு தான். கண்ணுங்க நிறைய வந்திருக்குங்க. இன்னைக்கு கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரா நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க. இதே மாதிரி பசு மாடுங்க எல்லாமே வந்து.
கார்ல வரீங்க.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தை தாங்க வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் வந்து வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு அப்படியே சந்தைக்குள்ளே வந்து என்ட்ரி. ஸோ எப்படி போயிட்டு பார்க்கலாங்க. மாடுங்க நிறைய வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ போயிட்டு பார்த்துட்டு எப்படி மாடெல்லாம் இன்னைக்கு என்ன ரேட்டு, நில விலை நிலவரங்கள் எப்படி போயிட்டு இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வாரம் என்ன ரேட்டில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிவிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மாடெல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ காலை ஏழு மணி இருக்குங்க. நல்லா கிடாரி கண்ணுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. தரமான கிடாரி கண்ணுங்கெல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. சனியாக இருக்கும் போல இருக்குதுங்க. கிடாரிங்க கண்ணுங்க எல்லாமே வந்துட்டு இருக்குது. இப்போதான் ஒவ்வொன்றா வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கண்ணு பாருங்க, காளை கண்ணு தான் வேற லெவலில் இருக்குது. நல்லா செவலைங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கண்ணு இருக்குங்க. இது வேற செவலை கலரு, அதுவும் செவலைங்க. இது காளை கண்ணு, இது கிடாரிங்க. இழுத்துட்டு போதுங்க அவரு.
மக்கள்ஸ் இங்க பாருங்க, எல்லாமே ஃபுல்லா இந்த பசுமாடுங்க வந்து இப்பதான் வந்து அழகா வந்து இறங்க போறாங்க. நிறைய இருக்கு பாருங்க. வண்டியில பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு நாலு மாடு இருக்குதுங்க. எல்லாம் பசு மாடுங்க. ஆஹ் கண்ணுக்கெல்லாம் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆஹ் பசு மாடுங்க தாங்க ஜாஸ்தி. மட்றப்பள்ளி சந்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து மாடுங்க கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. ஆஹ் இந்த பக்கம் பாருங்க, இங்க ஒரு வண்டி வந்து இறக்குறதுக்காக கொண்டு வந்துருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா கண்ணுங்களா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லாம் கண்ணுங்க, எல்லாம் தரமான கிடாரி கண்ணுங்களா இருக்கு போல. ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இறக்கிட்டு இருக்காங்க மக்களே. எல்லாம் கொஞ்சம் டைட்டா ஏத்திட்டு வந்துட்டாங்களா, அதனால ஒரு ஒரு மாடு இறக்குற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதனால ஒரு மாடு வந்து இறங்கிட்டாங்களா அதுக்கப்புறம் எல்லாம் சல்லுன்னு இறங்கிடும். பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. எல்லாமே பசு மாடுங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா நல்லா தரமா இருக்குது மாடு. வேற லெவல்ல இருக்குதுங்க. செனையா இருக்கும் போல இது. கலர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர் நல்லா ஜம்முன்னு இருக்குது கலர். ஒவ்வொன்றா இறக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கலர் சூப்பர் கலருங்க. மாடு வேற லெவல்ல இருக்கு கலரு. அங்க பாருங்க, இன்னும் செவல கலர்ல ஜோடிங்க, ஒரு ஜோடி பசு மாடு செவலைங்க. செவலை அருமையான கலர், நல்லா சைனிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு பாரு கலர், அருமையான கலர். நல்லா ஜோடி பசுமாடு வாங்கினா கூட வாங்கிக்கலாங்க. நல்லா தரமா இருக்குதுங்க. நல்லா எப்படி பார்த்தோன்னா முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது ரூபா ரேட் போகும் அப்படின்னு. கன்றுகள் பாருங்க எப்படி கிடாரி கண்ணு, அழகான கிடாரி கண்ணு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இன்னும் ஒரு மூணு கண்ணு ரெண்டு கண்ணு உள்ள இருக்கு. கண்ணு இறக்க போறாங்க. எல்லாம் கிடாரி கண்ணு தான்.
பாருங்க.
கண்ணுங்க நிறைய வந்துருக்குங்க. இன்னைக்கு கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரா நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க. இதே மாதிரி பசு மாடுங்க எல்லாமே வந்து இந்த சந்தைகளை வந்துருக்குது இந்த வாரம்.
நல்லா போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு கூட்டம் நிக்குது பாருங்க. கண்ணு குட்டியோட ஒரு மூணு கண்ணு பசு மாடோட நிக்குது பாருங்க. செவலைங்க, அந்த ஜோடி சொன்னல அந்த ஜோடி இது நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. அருமையான ஜோடி. போன வாரம் இந்த மாடு வந்துச்சுங்க. அறுபதாயிரம் ரூபாய் வந்து ரேட்டு சொல்லியிருந்தாங்க. போன வாரம் சேல்ஸ் ஆகல போல, இந்த வாரமும் கொண்டு வந்திருக்காங்க. இல்லை சென மாடுங்க, ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல வந்து கண்ணு போடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க மட்றப்பள்ளி சந்தையில். மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. தடம் முளப்பு, நல்ல ஒரு செனை செனையா இருக்குது மாடு. நல்லா பெ பெருவட்டான மாடுங்க. ரேட்டு தாங்க வந்து கட்டுப்படி ஆகல இந்த மாட்டுக்கு. ஆனால் மாடெல்லாம் நல்லா பெரிய மாடு, நல்லா செனையா இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் கட்டு போ கண்ணு போட்டுருங்க. இந்த மாடு தாங்க அறுபதாயிரம் ரூபா சொன்னாங்க ரேட்டு. நல்லா காளை மாதிரி இருக்குங்க. ஒரு மூணு லிட்டர் ஒரு நாளைக்கு கலக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது மாடெல்லாம். நல்லா பெருவட்டான மாடுங்க, நல்லா அமைதியான மாடும் கூட. மாடு பாருங்க, நல்லா தரமாக இருக்கு மாடு. திருப்பதி அண்ணா ஒரு நாலு ஜோடி கண்ணுங்க, ஏற்காலை கண்ணுங்க. கண்ணுங்க அந்த அழகான கண்ணுங்க தான் வந்துருக்கு இந்த வாரம். பாருங்க கண்ணு எப்படி இருக்குன்னு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. அந்த பக்கம் ஒரு ஜோடி நிக்குதுங்களா, இங்க ஒரு ஜோடி நிக்குது. பெரியவர் ஒருத்தர் குறுக்க நின்றுருக்காரு. இங்கே ஒரு ஜோடி நிக்குதுங்க பாருங்க. கலர் பாருங்க எப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கு கலரு. சரியான கலருங்க, சூப்பர் கலர். அருமையா இருக்குது கலர் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா ஜம்முன்னு கலரு. அப்படி மூஞ்சில அழகான ஒரு கலரு, மூஞ்சில பாருங்க வெள்ளை. இதெல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி செவலை வெள்ளை புடையில இருக்குது. அருமையா இருக்குது. சூப்பர் சூப்பர் கண்ணுங்க. ஆனால் பல்லு வைக்காத கண்ணுங்க, ஏற்கண்ணுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ போட்ட வாட்டி கேட்குறாங்க இந்த கண்ணு. அந்த சந்தைக்கு இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகிடும், கொஞ்ச நேரத்துல சேல்ஸ் ஆகிடும்.
நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மட்றப்பள்ளி சந்தைக்கு டைரெக்டாக வந்துருங்க. ஃபோன் மூலயமா வாங்குறதெல்லாம் பெரிய விஷயங்க, நேரில் பார்த்து வாங்குறதாங்க கரெக்டாக இருக்கும். திருப்பதி அண்ணா அவர் கொண்டு வந்த காளையெல்லாம் இதுவும் ஒன்று. இதுவும் பல்லு வைக்காத ஏர் காளை கன்றுகள், வளர்ப்பு கன்றுகள். எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்குது கன்று. கன்றுகள் வந்து வேற லெவலில் கன்றுகள். இது சரியான கன்றுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போதான் வந்து இறக்கியிருக்காங்க. ரேட் என்னன்னு தெரில. இந்த க கண்ணோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னா வாங்கிட்டு போனாங்கன்னா அப்போதான் நமக்கு தெரியும் எவ்வளோ ரேட்டுக்கு வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச பாய் ஒன்று கொண்டு வந்திருக்காருங்க. பல்லு பல்லு வச்சிருக்கா? பல்லு வைக்கலிங்களாங்க. முப்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. காளை கன்று எப்படி இருக்கு பாருங்க, கண்ணு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க கண்ணு. தலைக்கட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது, நல்லா சூப்பராக நல்லா அமைதியாக இருக்குதுங்க. எந்த சட்டையும் பண்ணாமல் இருக்குதுங்க, ஜம்முன்னு இருக்குதா கண்ணு பாரு, அப்படியே காமிக்கிற மாதிரி அழகா. காளை கன்று, வளர்ப்பு கன்று தாங்க. பல்லு இன்னும் வைக்கல. இருபத்தி ஏழாயிரம், அதாவது டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க இந்த கன்று. நல்லா ஜம்முன்னு இருக்குது. வணக்கம். இப்போ ஒரு கிடாரி ரெண்டு ஜோடி, ஒரு ஜோடி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இது என்ன ரேட்டு வந்து விற்பனைன்னு தெரியல. ரெண்டுமே கிடாரிங்க. நல்லா பிள்ளை கலர்ல இருக்கு, அருமையான பிள்ளை, நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க பிள்ளை. ரெண்டுமே வந்து பிள்ளை கலரு. ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். பாய் வந்து பிடிச்சி கட்டிட்டாரு. Super super super. என்ன பல்லு அது? ரெண்டு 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 பல்லுங்க. பிள்ளை கலரு கிடாரிங்க தாங்க, சரியா இருக்குது ஜோடி.
அது ஏழாயிரம் ரூபாம்மா.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது பாரு ஜோடி. இப்போதான் முடிஞ்சது, வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. நல்லா அதும்பிட்டே இருக்குதுங்க அது ஜோடி. வேற லெவலில் சேல் ஆயிடுச்சு. ரெண்டுமே வந்து நல்லா ஜோடிங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஜம்முன்னு இருக்குது. ரேட் என்னன்னு தெரியல, கேட்கலாம். எவ்வளோ முடிச்சு தெரியல,
தெரியல.
எவ்வளோ மூணு எவ்வளோ முடிச்சுன்னே தெரியலைங்க.
அது அதுக்கு பேசணும்.
எவ்வளோ சொன்னாங்க?
நீ பேசுன.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
விலை சொல்லுங்கிறானா ஒன்றும் வியாபாரம் ஆகலை.
எவ்வளோ சொன்னாங்க? சொல்றது மட்டும் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரூபாய் சொல்லியிருக்காங்களா?
அவங்க அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுங்க.
பேசிட்டு இருக்காங்க, இன்னும் முடியல.
நாற்பத்தஞ்சு கேட்டுக்குதுண்ணா.
ஓஹோஹோ, எப்படியும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முடிஞ்ச உள்ள முடிஞ்சிடும்.
அண்ணா ஆ ஆ முடிஞ்சிடலாம்.
ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். அறுபத்தஞ்சு சொல்கிறாராம், நாற்பத்தஞ்சு கேட்டுக்கிறாங்களாம். எப்படியும் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து முடிஞ்சிருங்க. நல்லா இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. ரெண்டு ரெண்டு பல்லு தான். எந்த ஊர்ண்ணா போகுது தெரியலைங்க, பேசிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் எந்த ஊர் போகுதுன்னு அப்புறமா பார்ப்போம்.